இந்த பைரவி இருந்துட்டு எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்த இலக்கியா பார்க்கறது மட்டும் இல்லாம அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவா எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ அடுத்ததா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம கௌதமோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதாவது அந்த பில்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது அது எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இந்த ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்டு கார்டு போடணும் அப்படின்றது தான். அதாவது அவங்களோட லவ்வோட ட்ராக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு இப்போ பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பைரவி வந்துட்டு நேராக போய் எஸ்எஸ்கே கிட்ட பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது மட்டும் இல்லாமல் அதாவது சின்னதாக ஒரே ஒரு விஷயம், அந்த மாணிக்கத்தோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதை விட்டுட்டு, அதாவது ஃபோன்லேயே சொல்றதை விட்டுட்டு நேரில் தான் போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட மாட்டிக்கிட்டு தான் இந்த பைரவியும் எஸ்எஸ்கேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சமாச்சு. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் அதாவது இலக்கியா இருந்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து ஓ இதுதான் உங்க பிளானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி தான் பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஸ்எஸ்கேவை மீட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. நம்ம சந்தேகப்பட்டது எல்லாமே உண்மைதான். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணிக்கத்தையும் அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபையும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே, அதாவது அன்னைக்கு நம்ம போனப்பவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே இருந்து கட்டி போட்டு வச்சு அவங்கள மிரட்டி அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு எழுதி கொடுக்காத மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது, அந்த இடத்த நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும் கௌதம். அதுக்கு என்ன வேலையோ என்ன வழியோ வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க. ஏன்னா அந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பணம் கொடுத்து அந்த இடத்த வந்து வாங்க சொல்லி பைரவி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க, எஸ்எஸ்கே வாங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால அந்த இடத்த வாங்க முடியாது இல்லையா, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி நம்ம கௌதமை அலர்ட் பண்ணிடுறாங்க. நம்ம கௌதம்கே இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இதில் கார்த்திகோட பிரச்சனை வேற வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் நினைச்ச மாதிரி இந்த அஞ்சலி இருந்துட்டு அதுக்கு கார்த்திக் அதுக்கப்புறம் பிரியா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற ஒரு விஷயத்த, அதாவது அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கிற விஷயத்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்றா. அஞ்சலி போயிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட சட்டையை பிடிச்சி எவ்வளோ தைரியம் தான், நான் உயிரோடு இருக்கும்போது இன்னொரு பொண்ணை பார்த்துட்டு இருப்ப நீ, இன்னொரு பொண்ணு கூட பேசிட்டு இருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாங்க. அதாவது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டாரு, நம்ம நினைச்சது எங்கே நிறைவேறாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி. ஆனால் அந்த இடத்துல பிரியா இருந்துட்டு மாஸ்க் காட்டுறாங்க. அதாவது நீங்கள் சொன்ன அந்த அஞ்சலி இவங்க தானா, அது மட்டும் இல்லாமல் இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து போய் சொல்லி உங்களை ஏமாத்தினதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ அவரை டிஸ்டர்ப் பண்ண அப்படின்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, நானும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் பண்ண போகிறோம், அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா வந்து அஞ்சலி கிட்ட சொல்லி அஞ்சலியை விரட்டி விடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.